மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு.
ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏற்றி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. ஏறின பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு காலை போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
பாரா பிச்சை முத்து ரெண்டு மலை முருகால பாராத்த போல எரிய வராட்டும்.
போடுறா போடுறா போடுறா, ஓரம்போ ஓரம்போ, ருக்குமணி வண்டி வருது.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. கம்பகம் மொழி நான் தான் கண்டு வருவேன்.
டி டி டி
லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். கம்பகம் மொழி நான் தான் கண்டு வருவேன்.
சுத்தி வருவே சுத்தி வருவே,
லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். பையனையும் சுருளி மலையும் சுத்தி வருவேனே. ஐயா ரோட்டு மேலே வியாபாரம் கொஞ்சம் ஒழுங்க சொல்லு.
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுங்கிங்க ஒதுங்கிங்க,
எனக்கு அச்சு வெள்ள எள்ளு புண்ணாக்கு வாங்கி தரேன். மத்தாட்டி நான் இன்னமும் தரேனோ.
அப்படியே ஓரம்போ ஓரம்போ, ருக்குமணி வண்டி வருது.
ருக்குமணி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு
போடு போடு, லஜக் மஜக் லஜக் மஜக் லஜக் மஜக் லஜக் மஜக் லஜக் மஜக் லஜக் மஜக்.
அஜக் மொஜக் லொஜக்கா பின்னாடி உட்கார மதுரை டவுன எல்லாம் அழகா சுத்தி வருவேன்.
ருக்குமணியே பின்னாடி உட்கார வச்சு டிகி டிகி டிகி.
கேட்கிறதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். ஆசைப்படி நானு பலமாக தள்ளாதீங்க, ஒரு காலம் போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க,
கிழக்க போகிற இல கூட சுத்தி வருவேன். மந்தையம் எல்லாரையும் கூட்டிட்டு போக வேண்டும். ஒரு போ ஓரமோ ஒரு வண்டி வண்டி வருது.
ஓரம்போ ஓரம்போ, ருக்குமணி வண்டி வருது.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
இன்னும் ஒரு நாலு மணி நேரம் தான் உங்க ஆட்டமெல்லாம். அப்புறம் மாமா ஏண்டா சுளுக்க வண்ணி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
இருப்ப இருப்ப இனிமேல் இருக்க மாட்டேன்.
இருக்கேன், இருக்க மாட்டேன்.
நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன்.
நீங்களும்மா நானும் தாங்க.
கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆகுது.
ஏன்
வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
ஏன் மாமா டவர் கொடுக்கலையா?
இல்லைடா, தெரியாமல் ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
என்னடி அவர் தானே ஏற்கோடு நல்லா தொடுவாரு.
எங்கேயுமே விளையாண்டேன்.
என்ன
பாவி பைய பட்டு கிடப்பேன். மூணு மாசமாக கபடி கபடின்னு வர்றேன்.
சரி
இப்படி தொடுறேன், போயிடுறேன்.
ஆ
எனக்காவது ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன். அடித்த வாடு இல்லை.
ஐயே நம்ம கேஸ் சும்மா தான்.
நானாச்சும் ரைடு வரேன்டான்னு வேணான்ட்டேன்.
ஆ என்னங்க
சரி நீனாச்சும் வாடா வந்து நடுவில் ஒரு ஒரு போனஸ் ஓட்டனாச்சும் தொட்டுட்டு போடான்னு அவன் லாபியில் காலை வச்சு ஆளை அவுட் ஆகிட்டேன்.
போன வருஷம் போட்டானா இல்லையா? அட சண்டாளத்தனமே.
அப்புறம் அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஏண்டி
அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன்.
அவர் தாண்டி கரெக்டு.
அந்த ஆளு என்னைய கொல்ல பார்த்துட்டான்டா.
ஏன் உன்னை கொல்ல பார்க்குறியா?
ரெண்டு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம்.
எங்க?
கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே.
சரி
அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்தி சட்டியை தூக்கிட்டான் கருணையோட.
இருக்கிற சந்து வந்து ஓட்டை ஓட்டையெல்லாம் அடைக்க போறேன்னு.
அடைச்சானா இல்லையா அவனாச்ச?
நான் வேற ஒரு சைஸா அப்படி படுத்துக்கிறது, இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்பு கட்டையில் தேய்ச்சி விட்டு திமிசு கட்டையில் ரெண்டு இருக்கு இருக்குன்னு நினச்சிக்க, வாய் வழியாக சிமெண்ட்டு பொழக்குன்னு வந்து விழுந்துடும்.
ஐயா ஆ ஐயையோ,
அப்புறம் வேணான்னு அவனையும் டைவர்ஸ் பண்ணி வீட்டில் சும்மா தான் இருந்தேன்.
அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டீங்க.
அப்புறம் எங்கள் அப்பா தான் சொன்னார், கன்னி பெண்ணு தனியாக இருக்கக்கூடாது, இன்னும் கன்னி கழியலை கப்பு கலடலை கோன் பால் ட்ரெஸ்லாம் மாற்றாமல் கிடக்கு, இவன் சைக்கிள் கடை வச்சிருந்துருப்பான் போல இருக்கு.
ஆ என்ன சொன்னாரு? ஆ சரி, சைக்கிள் கடை கரெக்டு, அவர் தான் பம்ப் அடிப்பாரு.
அட சும்மா அவர் இல்லடா, நீ வேற.
ஆ
எங்கள் அப்பா உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்னு சொன்னார்ல, யாருன்னு கேட்டேன்.
ம்
அவன் இந்த பாம்பாட்டியா, இந்த மகுடியை வச்சு ஊதி வித்த.
பாம்பாட்டியா? ஆமா, பாம்பு வர வைக்கிறது.
இவன் எப்படிப்பா என்னைய காப்பாற்றுவான்னு.
ஆ
அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவான்னு.
சரி,
அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாதம் ஆகுதுடா, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை.
பாம்பு ஆட்டினா இல்லையா? ஆ சரி.
நானே கேட்டேன், நல்லா இருப்பேன் என் பாம்பளாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு.
ஆ ஆ
அவன் சொன்னா, என் பாம்பு சும்மா கிளம்பாது.
சரி,
டேய் நமச்சிவாயா, யாருடா டேய்,
இந்தா இருக்காரு.
குடியா
அரகோரசி
என்னடா உள்ள நமச்சிவாயா பண்ணிக்கிட்டு இருக்க?
என் தங்கச்சியா
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
மனச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அவனை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் ஆகுதுடா, காமிக்கலை.
ஆ
நிலைமையே ரொம்ப மோசமா போச்சு.
என்ன சொல்றீங்க?
போகத்தானே செய்யும்.
ஆமாம்மா, பாம்பு பார்க்கவே இல்லை, பாம்பை காமிக்கவே இல்லை.
நம்ம பாம்பு சும்மா தான் கிடக்கு.
பார்த்தேன், மனசு ரொம்ப வருத்தமா போச்சு.
ஏன் வருத்தமா போச்சு?
சரி விடு, அது போனது போயிட்டு போச்சு.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
நல்லா பேசியா சம்பளம் மட்டும் ஏழாயிரம் ரூபா கேட்கிற.
எங்கடா போய் சொல்ற? ஆயிரம் ஓவா கேட்குற, நீ ஓடி ஓடி போயிடுற, பெட்டியை போட்டு அமுக்குறான்னா ஷூங்கிற,
ஏன்டி எடுவட்ட மாட்டா பேசுறதுக்கெல்லாம் மாடி அமுக்க முடியும்.
பாடுற கமுக்குறான்னா நீ ஊங்குற, ஆங்குற, ஊங்குற.
ஏங்க எனக்கு பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்களேங்க, இந்த பிள்ளை நல்லா தான் இருக்கு.
அதை காட்டிலும் இந்த பொண்ணு நல்லா இருக்கா?
ஏய் இந்த இந்த பொண்ணை ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையான பொண்ணு, நல்ல பொண்ணுதான்.
ஏ இந்த பொ இந்த பொண்ணை பாரு, நல்லா இருக்கா?
ஏப்பா மரியாதை பேசுற, வாடி ஓடிங்கிற.
என்னடி என்னடி? ஏய்
ஓ வயசுன என் வயசுன யாரை பார்த்து வாடி ஓடிங்கிற?
ஏ லூசுக்கிற, ஏ லூசுக்கிறத மாமிங்க முன்னாடி அப்படி உயர்த்தி
ஏய்
ஆ
கட்டாத.
மாமன் முன்னாடி காமிக்க கூடாதா?
ஏண்டி ஒரு பாவாடை கட்டாம வர்றது
மாமனுக்கு பின்னாடி காமிச்சா நல்லா இருக்குமா?
முன்னாடி
அடியே அடி வாடிங்க,
அடியே அடியே இவளே
இவளே.
இவளே இவளே
என்னடி இம்புட்டு அழகா இருக்கிற?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீ, நல்லா இருக்கியாடி?
அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
ஆமாடி.
என்கிட்ட வந்தாரு.
உங்ககிட்ட வந்து
கண்ணுங்கிறதுமா அடக்கொடுக்கமா காவலுக்கு போக சொன்னாரு.
அடக்குடக்கமா போச்சுன்னா சரிடி. இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்க.
அம்மா கூப்பிடணும்ல, வாங்கம்மா வாங்கம்மா வாங்க
அம்மாய் வாங்கம்மா வாங்கம்மா
தலைவி அம்மா.
என்ன அமைச்சூர் நாடகம் நடத்துறீங்க?
வாங்கம்மா.
ஆமா, ஏ
வாடா வருஷங்க.
ஆ
போட அவருக்கு அம்மா காலி
ஆ அம்மாய்
மதியம் காலியை ரெடி பண்ணி விட்டு
அம்மா ஹோ அம்மா இங்கே வா வா. ஆசை முத்தம் தாத்தா
ஆசை முத்தம் தாத்தா இலையின்
இலையில
இலையில சோத்த போட்டு ஈய ஊத்து ஊத்து.
சோறு போட்டு ஈயத்தை காய்ச்சி ஊத்து.
வெந்து போயிரும்டா பாய் பயலுகிற.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்.
ஒழுக்கம் வீரனா ஓம்பம்
உயிரினும் எங்க வாய்ப்பே கிடைக்க மாட்டேது.
ஏய் அண்ணே,
என்னடா சாப்
உன் நெஞ்சுக்குள்ளே என்ன அதுன்னு சொன்னால் தெரியுமா?
என் நெஞ்சுக்குள்ளே பழைய துணி பந்து மூட்டதா?
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்
தேஞ்சு போச்சு இவ கிண்ணம்.
டேய்
அம்மம்மா அம்மம்மா அம்மா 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 அம்மா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நாக்கடுத்து நாக்கடுத்து இந்தி நாக்கடுத்து இந்தினா இந்தி நாக்கடுத்து நாக்க நாக்கடுத்து இந்தி நாக்கடுத்து இந்தினா
திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடு திந்தின்னா கடுது தின்னா திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடு திந்தின்னா கடுது தின்னா.
ஆடி
இந்தி நாக்கடுத்து நாக்க நாக்கடுத்து இந்தி நாக்கடுத்து நாக்க நாக்கடுத்து இந்தி நாக்கடுத்து இந்தினா இந்தி நாக்கடுத்து.
எழல குயிலே எளமன வெயிலே ஆளோளம் பாடும் அன்னமே ஒயிலே வடாத வள குருத்தே மானே வரனே மாமன் தானே. வடாத வள குருத்தே மானே வரனே மாமன் தானே.
செஞ்சில்லாக்கடு திந்தில்லாக்கடு திலக்கலாக்கடு சிந்தில்லாக்கடு சில்லில்லா திந்தில்லாக்கடு திலக்கலாக்கடு செஞ்சில்லாக்கடு செஞ்சில்லா
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல
பச்சரிசி
பல்வரிச தொட்டு புட்டா பெண்ணரசி
சுட்டது ஏண்டி தெம்மாங்கு பாட்டு படுத்தே ராசா கும்முன்னு பூத்து குழுங்கோ ரோசா.
என் மனசே ஏய் தெம்மாங்கு பாட்டு படிச்சி ராசா கும்முன்னு போத்து குலுங்குது லேசா.
காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு.
ஏய் ஏய்
உன்னைய நீ கண்ணு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே. ஏழு
இளங்குயிலே இளமான மயிலே அலோல பாடும் அன்னமே மொயிலே பாடாத பாட குருத்தே மானே வந்தேனே நாமெங்காரே. இந்த நாக்கடுதலுக்கு
திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடு திந்தின்னா கடுது தின்னா திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடு திந்தின்னா கடுது தின்னா.
செஞ்சின்னா கடி செஞ்சின்னா
உன்னைய நீ கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ.
அடி உங்களை தான் கண்டு புட்டா இழப்பு படி வரும்.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா.
நான் உன்னை சேர்ந்தா போது எப்போது.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும். காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு.
அடி விட்ட குறை
விட்டகர தொட்டகர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு. ஏழேல குயிலே ஏழமான வெயிலே அலோல பாடும் அன்னமே ஒயிலே வடாத வாழ குருத்தே வரனே மாமன் தானே.
பெண்மானே
திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடுது தின்னா கடுது தின்னா திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடுது திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடுது தின்னா கடுது தின்னா திந்தின்னா கடுது நாக்கு நாக்கடுது தின்னா கடுது தின்னா.
சின்ன கடி சின்ன
அம்மா வணக்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம். அடடடடடடா, வணக்கம் வணக்கம். பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ.
பதினாறு பேர்த்துல நான் பால்வாடியை வச்சு நடத்த போறேன்.
அடி பதினாறு பால்வாடியெல்லாம் வைக்க முடியாது. பால்வாடியில ஏற்கனவே பிள்ளைகள்லாம் இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மியாக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
அங்கே சத்துமா உருண்டை போட மாட்டேங்கிறாங்களா?
ஆ சத்தமா உருண்டை விட மாட்டாங்களா பிள்ளைகள்லாம் வந்து இப்போ ஒரு வீட்டுக்கு ஒன்று ரெண்டு தான் பெறணும்னு சொல்லி அரசாங்கத்துல இருந்து போட்டதுனால ஆ
அது இல்லம்மா, நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைன்னு வந்துருச்சு.
அப்படியும் சொல்ல இப்ப வந்துட்டாங்க.
ஆமா,
அதனால பதினாறு குழந்தைகளை பெற சொல்லலாம். ஆனாலும் அந்த காலத்துல எல்லாம் பதினாறு குழந்தைகள் பெற்றாங்க. இப்படி ஒரு திருவிழா வச்சோம்னா நம்ம சொந்த பந்தம் பேரன் பேத்தி எல்லாம் வர்றப்ப அப்படி வீடை கலகலன்னு இருக்கும்.
பிள்ளை குட்டியோட கலகலப்பு உண்டாயிரும். ஆ
ஆஹ் இன்னைக்கு பாருங்க நம்ம யாரா இருக்குமா, நம்மளே ஒரு பத்து பேர் தான் உட்கார்ந்துருக்கோம்.
ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் கூட பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துறேன்டி.
நாமா ஆமா, அப்பா அப்பா நம்பிராஜன் இதில் கொடுத்து வச்சவர்.
ஏன் என்ன சொல்ற?
ஆஹ் ஏ என்ன
ஓ, ஏழு பிள்ளையும் பொ பொறுத்தல்ட்டாரு ஆம்பளை பிள்ளையா.
ஆத்தாடி
பாரு, யாருக்காவது இப்படி யோகம் கிடைக்குமா? ஏழு பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
கடின
ஆமாம்மா
எங்க அண்ணன் கடின உழைப்பு.
உழைப்புமா உங்க அப்பா, கடின உழைப்பு.
அப்பா மாதிரி வந்து அப்பா நல்ல மனசு உள்ளவரு, எல்லா மக்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தனாலதான் ஆம்பளை பிள்ளையா பிறந்திருக்கு.
ஆமாம். அதனால அம்மாவுக்கு அம்மாவுக்கு அள்ளி கொடுத்துட்டாரு பிள்ளைய தாண்டி.
ஏன் என்ன
அப்படி இருந்தாலும் கூட அண்ணன் தம்பி ஏழு பேரோட நான் உடன் பிறவாத சகோதரியா இருந்தாலும் கூட நம்ம எல்லாம் பெண்கள்லாம் வந்திருக்கோம்ல.
ஆமாம்மா, கண்ணு கருத்தமா காவலுக்கு போக சொன்னாருமா.
அப்பா வந்து உங்ககிட்ட என்ன சொன்னாரு? காவல் பார்க்க சொன்னார். அப்பா வந்து போக சொன்னோன்னா நம்ம போகலாமாடி?
ஏம்மா, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா, அதுவும் சரிதான், கேட்கணும்.
அப்பா சொல்ல கேட்கணும் இருந்தாலும்.
அதுக்கு ஒரு கால நேரம் இருக்குல்ல.
ஆமாம்மா, இருக்கு இருக்கு.
அப்ப அந்த கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளும் போகணுமா இல்லையா?
ஆமாம்மா.
அதனால பெண்கள்லாம் சேர்ந்திருக்கோம்.
ம்,
அந்த திரைவனத்தை பார்க்கும்போது அடடடடடடடடடடடா, அங்க ஓடக்கூடிய அருவிகளை பார்க்கும்பொழுது எவ்வளவு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
அடடட, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியாம்மா?
பெண்கள்லாம் சேர்ந்திருக்கோம் இல்லையா? பெண்களுக்கான விளையாட்டுல என்ன விளையாட்டடி?
பெண்களுக்குரியது கும்மி.
ஆ ஆமா, அடி நீ அதே நோக்கத்துல இருக்க.
ஆண்கள் கூடியது ரம்மி. ஆமாம்.
அவதான் கரெக்டா சொல்றா.
நம்ம மூணு பேரும் பெண்களா இருக்க முடியும்.
ஆ பெண்களா இருக்க முடியும், பெண்கள் மாதிரி இருக்கணும் முடி.
அப்பா வாங்க, மூணு பேரும் போலாம்.
பாரு முளைப்பாரி போட்டிருக்காங்க, முளைப்பாரி போட்டிருக்காங்களா?
ஆ, போய் விளையாடலாம்.
கும்மி கொட்டணுமா இல்லையா?
ஆ, கும்மி கட்டுவோம்.
ஆ
போட போட கும்மி கொட்டு போடுங்க.
தந்தனான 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 ஆ தந்தனான ஆ தந்தனான தந்தனான. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டு கொள்ளும் காமன் பண்டிகை. கோயிலில் காதல் தொழுகை.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள்
ஏ கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இது தீயின் ஊற்று.
ஏ கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, இங்கு தேனை ஊற்று இங்கு தீயை ஊற்று.
உள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வார்க்கும், புல்லரிக்கும் மேனி எங்கு பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆளை குடிக்கும்.
ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே.
லா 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 லா.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்பிகள் கொட்டுங்களே.
அப்படியே கும்மியடி பெண்ணை கும்மியடி, கிள குளிஞ்சு நெளிஞ்சு கும்மியடி.
ஏ கொட்டு மலரே அமுதம் கொட்டு மலரே, ஏ வீட்டு
கொட்டு மலரே கொட்டு மலரே.
கொட்டு கூட்ட விட்டு தாண்டி வெளியே.
கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தியே, ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும்.
ஏ வெட்டு கிளியே கூண்ட விட்டு தாண்டி வெளியே, ஒரு காதல் உதிகுகள் சேரும்.
பாரம் இரு தோளில் ஏறும். புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை ஒன்றை ஒன்று சூடும் இது பொன் வேலை.
வாப்பா வாப்பா வேலை
கல்வடியும் பூக்கள் தங்கள் காம்பை மறக்கும்.
ஆயிரம் தாமரை லலலல ஆயிரம் தாமரை லலலலலலலல ஆயிரம் தாமரை முட்டுக்களே
ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை. இங்கு ரெண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் கோயிலில் காதல் தொழுகை.
தொட்டுக்கொள்ள காமன் பண்டிகை.
ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஏ
அம்மா ஒரே விரட்டி விரட்டிடுவோம்.
பறவைகளை வரட்டலாமா? ஆமா ஆமா. காலதாமதம் காரியக்கேடு.
சொல்
காலமறிந்து செயல்படாதவன் கோலமறியா குரங்கில் கொப்பான் பழமொழி இருக்கு. அப்பேற்பட்ட பழமொழிக்கு என்னங்க பறவைகள் வந்துருச்சா இல்லையா? பறவைகளை வரட்டலாமா? ஒரே ஒரு
விரட்டிடுவோமா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
போடு.
ஏய் அண்டங்களா தாராக்களா அழகான பறவைகளா கவனரி வாங்காமலே வெகு தூரம் செல்வீர்களா?
அப்படி போடு.
சோ செல்வீர்களா? சோ செல்வீர்களா? ஆலோலோ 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 சோ. அடடடடடா.
ஆமாம்மா, போகாதும்மா.
என்னடி இது, ஒரு பறவைகள் போக மாட்டேங்குது. எல்லா பறவைகளும் ஞான பறவைகள். நம்ம இடத்துக்கு யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா அம்மான்னு சொல்லி கூப்பிடுங்க, உடனே ஓடி வந்துடுறேன்.
ஆமாம்மா, இதோ அழைக்கிறேன்.
ஆலோலம் சோ.
ஓ.